புரட்டாசி மாதம் ஆனாவே எல்லாத்துக்கும் நான்வெஜ் கட்டு. எங்கள் ஊரில் வந்து நெல் நாற்று நடவு பண்ணுற வேலை தான் இருக்குங்க. மழைக்கு முன்னாடியே சீக்கிரமாக நடவு பண்ணிட்டு போயிடணும். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் நடவு பண்ணிட்டு வீட்டுக்கு போனதுமே மழை வந்துருச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் மழை இல்லை, அதனால் டக்குன்னு நாற்று எல்லாருமே நடவு பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரில்லர் வந்து ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உரம் இறச்சிட்டு வருவோம். இந்த மண் வந்து ஈவனாக இருக்கணும், ஏற்ற இறக்கமாக இருக்குங்க. அதனால் மாடு வச்சு பரம்பு ஓட்டிக்கலாங்க. மாட்டு கலப்பை வச்சு ஓட்டுறதெல்லாம் போயிருச்சு. ட்ரில்லர் ஓட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி கலப்பை இல்லாமல் வெறும் பரம்பு ஓட்டுறதை வந்து காடை நல்லா ஈவன் பண்ணி கொடுத்துரும். எல்லா வயல்லையுமே பரம்போட்டி முடிச்சதுக்கப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் தண்ணி வயலில் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நாத்தாங்காலில் வந்து ஆளுங்களே வந்திருப்பாங்க. அவங்களே நமக்கு பிடுங்கி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து வாழைப்பட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டால் போதுங்க. அது தண்ணியில் நனைச்சி அவங்களே கட்டியும் வச்சுருவாங்க. அதெல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி வரப்பில் எடுத்து வச்சிட்டோம்னா தண்ணி வடிஞ்சிரும். ஒரு சாக்கில் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து போட்டுட்டோன்னா அவங்க நீட்டாக எடுத்து நமக்கு வந்து நாற்று நட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம எந்த மாதிரியான உரம் கொடுக்கணுன்னா டிஏபி கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஃபேக்டம் ஃபாஸ் கொடுக்கலாம். அது கொஞ்சம் நல்லாவே வந்து ஊக்கமாக இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் வந்து இயற்கை உரம் போட்டிருக்கோம். அதனால் இப்போ வந்து செயற்கை உரம் கொஞ்சமாக கொடுத்து தான் ஆகணும். அதனால் அதுவும் கொடுத்துருக்கோம். எங்கள் வயலுக்கு ஆளுங்கெல்லாம் வரும்போது சாயந்தரம் 6 மணி 6:30 ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு நீட்டாக நட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நாற்று நடுறாங்க பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நம்ம 2 நாற்று நடுறதுக்குள்ளே அவங்க 4-5 லைன் போயிடுவாங்க. உங்கள் யாராச்சுக்கு நாற்று நட தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.